உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இப்பகுதியில் நாம் இன்று பப்பாளி இலையின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். பப்பாளி பழத்தை நாம் எல்லோரும் சாப்பிட்டிருப்போம். ஆனால் பப்பாளி இலையின் மருத்துவ குணங்கள் நம்மில் அநேகருக்கு தெரியாது. டெங்கு காய்ச்சல் வராமல் தடுக்கவும் வந்திருப்பின் சிகிச்சை அளிக்க இரண்டு விதமான முறைகள் பயன்படுத்தப்படுகிறது. அதில் நிலவேம்பு குடிநீர் ஒரு வகை சிகிச்சை முறையாகும். நிலவேம்பு மூலிகையானது பிரதான மூலிகையாகவும் அதனுடன் ஒன்பது வித்தியாசமான மூலிகைகளையும் சேர்த்து நிலவேம்பு குடிநீர் தயாரிக்கப்படுகிறது. இரண்டாவது வகையானது பப்பாளி இலை சாறு சிகிச்சையாகும். பப்பாளி இலைச்சாறின் மருத்துவ குணங்கள் ஏராளம். இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது என்பதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு பப்பாளி இலைச்சாறு பரிந்துரைக்கப்படுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் பப்பாளி இலைச்சாறில் காணப்படுவதால் தோல் சுருக்கம் ஏற்படாமல் தடுக்கிறது. வயது முதிர்வு தோற்றம் தள்ளி போடப்படுகிறது. இதயத்தில் கொலஸ்ட்ராலின் அளவை கட்டுப்படுத்த பப்பாளி இலைச்சாறு உதவுகிறது. ஈரல் மற்றும் கணையத்தின் செயல்பாடுகளை சீராக்குவதோடு புற்றுநோய் எதிர்ப்பு திறன் பப்பாளி இலைச்சாறில் இருப்பதன் காரணமாக புற்றுநோய் வராமலும் தடுக்கிறது. பப்பாளி இலை சாறு தயாரிக்கும் போது ஓரளவு முதிர்ச்சி அடைந்த புத்தம் புதிய இலைகளையே நாம் பயன்படுத்த வேண்டும். பப்பாளி இலை சாறை பெரியவர்கள் தினசரி இரு வேளை அருந்தலாம். ஒவ்வொரு வேளைக்கும் பத்து மில்லி சாறு போதுமானது. சிறுவர்கள் எனில் ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வேளைக்கு ஐந்து மில்லி அளவும், ஐந்து வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு வேளைக்கு இரண்டரை மில்லி அளவாக தினசரி இரு வேளை உட்கொள்ள வேண்டும். பப்பாளி இலை சாறு தயாரிப்பது ஈஸிதான். மிகவும் முற்றியதாகவோ மிகவும் தளிரானதாகவோ இல்லாத நிலையில் பறித்து தண்ணீரில் நன்றாக அலசி சுத்தம் செய்து கொள்ளவும். பசுமையான இலை பகுதியை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளவும். இலையின் தடிமனான தண்டு பகுதிகளை நீக்கிவிட்டு தண்ணீர் விடாமல் அரைக்கவும். அரைக்கப்பட்ட கலவையை கைகளினால் பிழிந்து சாறு எடுக்கவும். நீளமான ஒரு பப்பாளி இலை ஒரு தேக்கரண்டி அளவு சாறு தரும். இந்த சாறுடன் தேன் கலந்து பரிந்துரைத்த அளவு உட்கொள்ளவும்.
பப்பாளி இலை கஷாயம் மூலம் டெங்குவை விரட்டலாம். இலை கஷாயம் செய்வது எப்படி? பப்பாளி இலை துண்டுகளை நீர்விட்டு காய்ச்சவும். நீரின் நிறம் மாறும் பொழுது இறக்கி வடிகட்டி கொண்டு வேளைக்கு இருபத்தைந்து மில்லி அளவு என்று தினசரி இரு வேளை உட்கொண்டு வரவும். தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் பயன்படுத்த வேண்டும். மருத்துவரின் ஆலோசனைப்படி இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்வது நல்லது. டெங்கு காய்ச்சலில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது உடலில் போதுமான அளவு நீர் சத்து இருக்கும்படி பார்த்துக் கொள்வது அவசியம். பப்பாளி இலையின் பயனை அனுபவித்தவர்கள் அதை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.